வாழ்ந்து கொண்டிருந்தீங்களால் அறியாமலே இருந்து கொண்டிருப்பீர்கள். அறிந்தவர் சொல்கிறார், உங்களைப் பார்த்து நீ என்னை சந்திக்க வா. தாவீது ராஜா என்ன செய்வார் தெரியுங்களா? அவன் தேவனை சந்திப்பான். அப்படி என்றால் என்ன? அவன் யுத்தத்திற்கு போகிறதுக்கு முன்பாக பெலிஸ்தர்கள் வருகிறார்கள் தாவீதுக்கு விரோதமாக, ராஜ்யத்துக்கு விரோதமாக. நல்லா புரிந்து கொள் மக்களே, உனக்கு விரோதமா வருகிறான் என்றால் உன் குடும்பத்துக்கு விரோதமா வருகிறான் என்று அர்த்தம். நீ மாத்திரமல்ல, உன்னுடைய எல்லா குடும்ப நபர்களையும் அவன் அழிக்க வருகிறான் என்றால், அப்படி தாவீது ராஜா அவன் தன் மக்களை குறித்து அக்கறை உள்ளவனாயிருந்தான். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, உன் குடும்பத்தை குறித்து உனக்கு அக்கறை உள்ளவர்களாக நீங்கள் இருந்தால் நீங்கள் ஜெபிப்பீர்கள். அக்கறை இல்லாமல், அதாவது என்றால் அந்த காரியத்துல ஒன்றுமே உங்களுக்கு புரியாமல் இருந்தால் நீங்கள் ஜெபிக்க மாட்டீங்க. எப்படி உங்களை உங்க குடும்பத்தையும் உங்கள் மனைவி பிள்ளைகளை எப்படி காப்பாற்றுவீர்கள்? நீங்க வேலை செய்து காப்பாற்றி இந்த உலகத்தில் பிழைத்துக் கொண்டிருப்பது.